அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொதுவாக எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய சக்தி வாஸ்து செடிகளுக்கு இருக்கிறது என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட வாஸ்து செடியை எந்த திசையில் வைக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும், எந்த நாளில் வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் வாஸ்து செடியை வீட்டில் வளர்த்துட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் என்ன செடியை வளர்த்தீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மணி பிளான்ட் செடியை போலவே பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு செடி எதுன்னு பார்த்தீங்கன்னா சங்குப்பூ செடி என்று சொல்லலாம். பல்வேறு நிறங்களில் கிடைக்கக்கூடிய இந்த சங்குப்பூ அதிக அளவு நீல நிறத்தில் கிடைக்கிறது என்றும் சொல்லலாம். இந்த நீல நிற சங்குப்பூ செடியை வீட்டில் வளர்ப்பதன் மூலமாக லட்சுமி கடாட்சகம் அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் செல்வம் செழிப்பும் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. சங்குப்பூ செடியிலிருந்து பறிக்கப்பட்ட பூக்களை கொண்டு தேநீர் கூட தயாரித்து குடிப்பதன் மூலமாக உடலுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அதிர்ஷ்டம் தரும் சங்குப்பூ செடியை வாசலில் வலது பக்கத்தில் வைத்து வளர்ப்பதன் மூலமாக குடும்பத்தில் செல்வாக்கும் செழிப்பும் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. போல இந்த சங்குப்பூ செடியை காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக பார்த்துவிட்டு கண் விழித்தால் அந்த நாள் முழுவதும் உற்சாகமாகவும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் நாளாக அமைந்திருக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மனதிற்கு இனிமையும் கண்களுக்கு குளிர்ச்சியும் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த நிறம் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். இந்த சங்குப்பூ செடியை எந்த நிறத்தில் வேண்டுமானாலும் வீட்டில் வளர்க்கலாம். சங்குப்பூ செடியை நீல நிறத்தில் வீட்டில் வளர்ப்பதன் மூலமாக பணம் அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சங்குப்பூ செடியை வீட்டில் வளர்ப்பதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சங்குப்பூ செடி சங்கு வடிவத்தில் இருப்பதால் இது மகாவிஷ்ணுவின் அம்சமாகவும் கருதப்படுகிறது. எனவே மகாவிஷ்ணுவிற்கு உகந்த வியாழக்கிழமை நாளில் சங்குப்பூ விதைகளை நட்டு வளர்ப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமியின் அம்சமாகவும் சங்குப்பூ செடி இருப்பதால் இதை வெள்ளிக்கிழமையிலும் கூட நடலாம் என்றும் சொல்லலாம். வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நாளில் முதன் முதலில் சங்குப்பூ செடிகளை வீட்டில் வளர்த்து வந்தால் அந்த வீட்டில் ஐஸ்வர்யம் எப்பயுமே நிறைந்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. சங்குப்பூ செடி கொடி போல படர்ந்து வளரக்கூடியது ஆகும். இதை காடு போல அடர்த்தியாக வளரக்கூடாது. அவ்வப்போது வெட்டி கொண்டு வளர்ப்பது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டும் இல்லாமல் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பூக்களை கொண்டு விநாயகருக்கு அர்ச்சனை செய்தால் எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் இறைவனுக்கு சங்குப்பூவை வைத்து வழிபட்டு வந்தால் அதிகப்படியான பலன்களை பெற முடியும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சங்குப்பூ செடியை பல்வேறு வண்ணங்களில் வளர்த்து வந்தால் அதுவும் அதிர்ஷ்டத்தை தரும். அது மட்டுமில்லாமல் நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல் மகாவிஷ்ணுவிற்கு பிடித்த சங்குப்பூ வெள்ளை, நீலம், இளஞ்சிவப்பு என பல்வேறு வண்ணங்களில் இருக்கக்கூடிய பூ தாவரம் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த செடியை வீட்டில் வளர்ப்பதன் மூலமாக குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நேர்மறை ஆற்றலும் அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். அதே போல நீலி அபரஜிதா என அழைக்கப்படும் இந்த சங்குப்பூ செடியை வீட்டில் வைத்து வளர வளர வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும். அதே போல இந்த சங்குப்பூ செடியை வளர்த்தால் எதிர்மறை சக்தி நீங்கி நேர்மறை ஆற்றல் வீட்டில் அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். போல சங்குப்பூ செடியை நம் வீட்டில் வைத்து வளர்ப்பதன் மூலமாக தனவரவு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி வாசம் செய்வதாகவும் நம்பப்படுகிறது. செல்வம் கிடைப்பதற்காக எந்த ஒரு முயற்சி செய்தாலும் அது வெற்றியில் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். போல நீல நிறத்தில் இருக்கக்கூடிய சங்குப்பூவை வீட்டில் வளர்ப்பதன் மூலமாக குடும்பத்தில் ஒற்றுமையும் புத்தி கூர்மையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பூவை மகாவிஷ்ணுவிற்கு சமர்ப்பித்து வழிபட்டால் குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். போல கிருஷ்ண காண்டத்தின் அழகிய நீல மலர்களை கொண்ட சங்குப்பூ செடியை வீட்டில் வைத்து வளர்ப்பதன் மூலமாக அந்த பூக்களை சனி தேவருக்கு படைத்து வழிபடுவதன் மூலமாகவும் சனி பகவானால் தரக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் குறையும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் சனி தோஷத்திலிருந்து நிவாரணம் கிடைக்கும் என்றும் கூறலாம். இந்த சங்குப்பூ செடியை வாஸ்துப்படி நீல சங்குப்பூ செடியை வீட்டில் வடக்கு திசையில் நடுவது ரொம்பவே நல்லதாகும். இப்படி நடுவதன் மூலமாக சுப பலன்கள் கிடைப்பதோடு வீட்டில் மகிழ்ச்சியை நிலைத்திருக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டுமில்லாமல் இந்த செடியை மேற்கு அல்லது தெற்கு திசைகளில் வளர்க்கக்கூடாது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல இந்த சங்குப்பூ செடி ஊசி இலை செடி என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த செடியை வீட்டில் ஒரு குறிப்பிட்ட திசையில் இந்த செடியை நடவு செய்வதன் மூலமாக பொருளாதார செழிப்பு அதிகரிக்கும் என்றும் சொல்லலாம். இந்த சங்குப்பூச்செடியை வாஸ்துப்படி வீட்டின் வடக்கு திசையில் வைத்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல வடக்கு திசையில் வைக்க முடியாமல் இருப்பவர்கள் கிழக்கு திசையில் கூட இந்த சங்குப்பூச்செடியை வைப்பதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் லட்சுமி, விநாயகர், குபேரன் ஆகியோர் வடக்கு மூலையில் வாழ்வதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த திசையில் சங்குப்பூ செடியை நடுவதன் மூலமாக சுப பலன்களை பெற முடியும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வருமானம் அதிகரிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது.
சங்குப்பூ செடி வெள்ளை மற்றும் நீல நிறங்களில் அதிக அளவு காணப்படுகின்றன. இவற்றில் நீல சங்குப்பூ செடியை வீட்டில் வைத்து வளர்ப்பதன் மூலமாக அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீல நிற சங்குப்பூ செடி வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை உறிஞ்சி நேர்மறையான ஆற்றல்களை அதிகரிக்க செய்யும் என்றும் சொல்லப்படுகிறது. போல இந்த சங்குப்பூ செடியை படுக்கை அறையில் வைத்து வளர்க்கக்கூடாது. படுக்கை அறையில் வைத்து வளர்ப்பது நல்ல பலன்களை கொடுக்காது என்றும் சொல்லலாம். இதனால் பல்வேறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கின்றன என்றும் சொல்லலாம். மேலும் பழுக்காத மரங்கள் காய்ந்த நிலையில் அவற்றை வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாது. இல்லாமல் சங்குப்பூவில் இருக்கக்கூடிய பூ, இலை, வேர், விதை என அனைத்துமே மருத்துவ குணங்கள் நிறைந்தவையாக இருக்கின்றன. அதே போல சங்குப்பூவை பயன்படுத்தி பல பிரச்சனைகளுக்கு எளிதாக தீர்வு காணலாம் என்றும் சொல்லலாம். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சங்குப்பூவின் செடியின் வேரை கொண்டு கஷாயமாக செய்து கூட குடிக்கலாம். அப்படி குடிப்பதன் மூலமாக உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கியம் மேம்படும் என்றும் சொல்லலாம். போல வெட்டை, தலைவலி மற்றும் சுரம், பேதி, புண்கள் ஆகியவற்றிற்கு சிறந்த மருந்தாகவும் சங்குப்பூ பயன்படுகிறது. போல சங்குப்பூவில் இருந்து எடுக்கக்கூடிய தேநீரானது பலவித பிரச்சனைகளுக்கு எளிதாக தீர்வாகவும் அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல சங்குப்பூ ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சங்குப்பூவை பயன்படுத்தி பலவித பிரச்சனைகளுக்கு எளிதாக தீர்த்து கொள்ளலாம் என்றும் சொல்லலாம். போல சங்குப்பூ இலைகள் துவர்ப்பு சுவையும் வெப்பத்தன்மையும் கொண்டவையாகும். அது மட்டும் இல்லாமல் சிறுநீர் பெருக்கம், குடல் புழுக்களை கொல்லுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றும் சொல்லலாம். உடல் வெப்பத்தை தணிப்பதில் முக்கிய பங்காற்றுகிறது. அது மட்டும் இல்லாமல் வாந்தி உண்டாக்குதல், பேதியை தூண்டுதல், தலைவலி மற்றும் கண் நோய்களுக்கு சிறந்த மருந்தாகவும் சங்குப்பூ அமைந்திருக்கிறது என்றும் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சங்குப்பூ பூவிலிருந்து எடுக்கக்கூடிய சாறானது கல்லீரலை பலப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றும் சொல்லலாம். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய சங்குப்பூவிற்கு மருத்துவ குணங்கள் அதிகமாக உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சங்குப்பூவானது சங்கு புஷ்பம், மாமூலி, கன்னிக்கொடி, காக்கணம், காக்கரட்டான் போன்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது. போல சங்குப்பூ காட்டு வேலிகள் மற்றும் தோட்டங்களில் இயற்கையாக வளரக்கூடியவையாகும். அது மட்டுமில்லாமல் சங்குப்பூவில் இருக்கக்கூடிய இலை, வேர், மலர்கள், விதை ஆகியவற்றில் அதிக அளவு மருத்துவ குணங்கள் நிறைந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. சங்குப்பூவிலிருந்து எடுக்கக்கூடிய சாறானது தேம்பல் மற்றும் கரும்புள்ளிகளை குணமாக்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல் சங்குப்பூ வேர் சிறுநீரப்பை நோய்கள் மற்றும் மேகரணம், மாந்தகம், காய்ச்சலை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்றும் சொல்லலாம். போல சங்குப்பூ விதை புளிப்பாகவும் மணமுள்ளதாகவும் இருக்கக்கூடியது ஆகும். அது மட்டும் இல்லாமல் உடலுக்கு வலிமை தரக்கூடிய சர்பத் பான வகைகளில் சங்குப்பூ சேர்க்கப்படுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல சங்குப்பூ ஏறுகொடி வகையை சார்ந்தது ஆகும். பச்சையான கூட்டு இலைகளையும் பளிச்சிடும் நீல நிறமான மலர்களையும் கொண்டதாகும் சங்குப்பூ. மட்டுமில்லாமல் தட்டையான காய்களை உடையதாகும். போல சங்குப்பூ செடியின் பூ, இலை ஆகியவற்றை தண்ணீரில் போட்டு காய்ச்சி அதனுடன் சிறிதளவு இஞ்சி சாறு சேர்த்து பருகலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் சுவைக்காக பனவெல்லம் மற்றும் பனக்கற்கண்டு சேர்த்து கூட பருகலாம். அது ரொம்பவே நல்லதாகும். போல 2 ஸ்பூன் சங்குப்பூ சாறுடன் சம அளவு இஞ்சி சாறையும் எடுத்துக்கொண்டு அதனுடன் தேன் சேர்த்து காலை மாலை என 2 நேரங்களிலும் குடித்து வந்தால் வயிற்றில் இருக்கக்கூடிய புழு பூச்சிகள் அழிந்துவிடும் என்றும் சொல்லலாம். போல சிறிது அளவு சங்குப்பூ இலைகளை எடுத்து விளக்கெண்ணெயில் நன்றாக வதக்கி அதை வீக்கமாக உள்ள இடத்தில் கட்டினால் வீக்கமானது குறைந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.